Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்து tiruchi போகிற வழியில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு shop பார்த்தேன். அந்த shop உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த கடையோட பேருங்க. வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். சாமை நவதானியங்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மில்லட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, சிறுதானியங்கள், அதுவும் வச்சுருக்காங்க. நிறைய வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. நேச்சுரலாக கிடைக்கிற ப்ராடக்ட்ஸ், தேன், மலைத்தேன் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த shop வந்து நீங்கள் tiruchi Salem போகிற வழியில் பைபாஸில் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வரும். இங்கே வந்து எல்லாம் காஃபிலாம் குடிக்க இறங்குவாங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அந்த இடத்துல இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த கடை. கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நான் இந்த shop உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதை இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக்காக இருக்குது. அதாவது நேச்சுரல், அதாவது இயற்கைக்கு வந்து மாறா எதுவுமே இங்கே இந்த கடையில் விற்கிறது கிடையாது அவங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்டு சாமான் தான் விற்கிறாங்க. அதே மாதிரி மா பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறது கூட அவங்க மண் பாத்திரங்கள் தான் வந்து நம்மளுக்கு சர்வ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கடை ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இந்த இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ரொம்ப மாறாக இருக்குது இந்த shop பார்த்தீங்கன்னா. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க விற்கிற சாமான் கூட எல்லாமே மர பொம்மைகள், அப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி மில்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, சிறுதானியங்கள், ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கிற விஷயங்கள் தான் அவங்க விற்கிறாங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க. ஆர்கானிக் ஷாம்பு, ஆர்கானிக் சோப், அந்த மாதிரி எல்லாமே வந்து ஆர்கானிக்கான விஷயங்கள் தான் விற்கிறாங்க. வுட்டு கீழே வந்து வுட்டில் செஞ்ச சாமான்ல விற்கிறாங்க. அதே மாதிரி தேங்காய் மட்டையிலேருந்து செஞ்ச கப்பு, தேங்காய் மட்டையிலேருந்து செஞ்ச ஸ்பூனு, அப்புறம் வந்து இந்த வந்து வந்து மூலிகை, அது உள்ள நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சு தலைக்கு போட்டோம்னா முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெர்பல் ஆயிலோட அந்த காஞ்ச அந்த மூலிகைலாம் போடுவாங்க இல்லையா. ஸோ இங்கே காப்பர் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸும் வந்து உங்களுக்கு அந்த செராமிக், அப்புறம் வந்து மண்ணா மண்ணால் செஞ்சது தான் அவங்க விற்கிறாங்க. பிளாஸ்டிக் எதுவுமே விற்கிறது கிடையாது. இந்த ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து விதைகளால் செஞ்சது. ஒரு ஒரு செடியிலேருந்து வர விதைகளால் செஞ்சது தான் அது. அங்கே இருக்கிறவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ ரொம்ப நேச்சுரலான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் இவங்க எல்லாமே சேல் பண்ணுறாங்க. இந்த பக்கம் எல்லாமே காப்பர், இப்போ பிராஸ், இந்த காஃபி, அந்த டப்ரா செட்டு, இது எல்லாமே வந்து கோகோனட் ஷெல்லால் பண்ணது. தேங்காய் மட்டை இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி பண்ணது. இந்த ஸ்பூனு, அந்த கப்பு, அந்த கரண்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, அழகாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்கள் ஃபுல்லாக கிளே பாட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சுருக்காங்க. மண் பாத் மண்ணால் செஞ்ச குக்கர். இப்போ இந்த கப்பெல்லாம் சூப்பராக இருக்குது, நல்ல ஹெவியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. இதோட விலை வந்து இந்த லேந்தர் மாதிரி இருக்குல்ல, இது வந்து இரநூத்தம்பது ரூபாய். இந்த யானை எல்லாமே வந்து நானூற்றம்பது ரூபாய் ஒன்று ஒன்றும். சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வேரி ஆகும். கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது உள்ளே, பட் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. டெக்கரேட்டிவ் பீஸ் தான். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே லாந்தர் நம்ம சீல் சீலிங்கில் வந்து மாட்டுற மாதிரி லாந்தர்ஸ்லாம் இருக்குது, உங்களுக்கு சிம்னிஸ்லாம் இருக்குது. ஸோ இதுதான் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே வந்து டெரக்கோட்டாவில் செஞ்ச நம்ம பொம்மைகள் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ப்ரைஸ் வருது உங்களுக்கு. ஸோ இது வந்து எட்நூற்றி எட்நூறுபா ஒரு யானையோட விலை எட்நூறுபா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் தனித்தனியாக விலை இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பக்கம் எப்போவாச்சும் ட்ராவல் பண்ணுறீங்க, Chennai to Tiruchi, Chennai to Salem அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஒரு வாட்டி இந்த ஷாப்பில் இறங்கி பாருங்கள், உங்களுக்கு மேபி ஏதாவது பிடிச்சிருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல. அதே மாதிரி துளசி மாடம்லாம் கூட ரொம்ப கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க இவங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ளவர் பாட்ஸ்லாம் ரொம்ப அழகாக டிசைனாக இருக்குது. துளசி மாடம் நிறைய வச்சுருக்காங்க, சின்ன சின்னதுலேருந்து பெருசாக நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.